உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கை தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், திண்டுக்கல் கோபால சமுத்திர குளக்கரையில் உள்ள நூற்றி எட்டு விநாயகர் கோயிலிலே ஒரு கல்லில் உருவாக்கப்பட்ட முப்பத்தி ரெண்டு அடி உயர விநாயகர் சிலை நிறுவப்பட்டது. அன்பர்கள் இதை மனதிலே தியானித்து அவரை வணங்கி நற்பலன்களை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பதிமூணாவது நாள். சென்னை கேசவ பெருமாள் சூரிய பிரபையில் பவனி, திருமாலிஞ்சோலை கள்ளழகர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதில் இருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, பிறகு மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, குளிகை இன்று காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, திதி துவீதியை காலை ஏழு இருபத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம், நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று ஒன்று வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கும் ஒரு வரி பலன்களும் பரிகாரம். முதலிலே மேஷராசி. இந்த குரு மாற்றம் பதுங்கி கிடந்த உங்களை பிரபலப்படுத்துவதாகவும் வசதி வாய்ப்புகளை தருவதாகவும் அமையும். பரிகாரம்: அறத்தாங்கியில் இருந்து நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்புன வாசலில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலி ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். படிக்க வசதி இல்லாத குழந்தைகளுக்கு படிக்க உதவுங்கள். சுபிட்சம் உண்டா. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள். மொத்தமாக இந்த குரு மாற்றம் சற்றே மன நிம்மதியற்ற போக்கை, ஆரோக்கிய குறைவை தந்தாலும் மற்றொரு பக்கம் ஓரளவு வளர்ச்சி தருவதாக அமை. பரிகாரம்: கும்பகோணத்தில் இருந்து மன்னார்குடி செல்லும் வழியில் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலங்குடியில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். பார்வையற்றவர்களுக்கு உதவுங்கள். வீட்டில் நல்லது நடக்கும். மிதுன ராசிக்காரருடைய இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள். இந்த குரு மாற்றம் அவ்வப்போது செலவுகளையும் பயணங்களையும் தந்தாலும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் தரக்கூடியதாக இருக்கும். சென்னை பாடி திருவலிதாயத்தில் உள்ள சிவாலயத்தில் வீரசன கோலத்திலே அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வணங்குங்கள். கட்டிட தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். அதிர்ஷ்டம் பெறும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி குரு மாற்றத்தை ஒதுக்கி ஒடுங்கி இருந்த உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதுடன் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தை தருவதாக அமையும். பரிகாரம்: சென்னை பூந்தமல்லியில் இருந்து தக்கோலம் செல்லும் வழியில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலும்பை கோட்டூரில் உள்ள சிவாலயத்தில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். பழைய பள்ளிக்கூடங்களை புதுப்பிக்க உதவுங்கள். வெற்றிகள் தொடர். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி ரத்தன சுரு சகிப்பு தன்மையுடனும் நாவடக்கத்துடனும் செயல்பட்டால் இந்த குரு மாற்றம் ஓரளவு நன்மை தருவதாக அமையும். பரிகாரம்: கும்பகோணம் அருகே உள்ள தாராசுரம் என்ற ஊரில் ஐராவதீஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். வாய் பேச முடியாதவர்கள், காது கேளாதவர்களுக்கு உதவுங்கள். நினைத்தது நடக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் பலன் மொத்தம் பலவிதமான பிரச்சனைகளால் வாடி வதங்கி போய் இருந்த உங்கள் வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்குவதாக இந்த குரு மாற்றம் இருக்கும். பரிகாரம்: வேலூர் மாவட்டத்திலே அரக்கோணம் பேரம்பாக்கம் செல்லும் வழியில் உள்ள தக்கோலம் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் உட்கடி ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குங்கள். மூட்டை தூக்கும் தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். எதிலும் வெற்றி கிட்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த குரு மாற்றம் வேலை சுமையும் ஒரு விதமான படபடப்பை தந்தால் மற்றொரு பக்கம் வெற்றியும் உற்சாகத்தையும் அள்ளித் தருவதாக அமையும். பரிகாரம்: தஞ்சாவூர் திருக்கருக்காவூர் செல்லும் வழியில் உள்ள தென்குடி திட்டை என்னும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுங்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள். தடைகள் உடைபடும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த குரு மாற்றம் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் சிக்கல்களில் முனகி கொண்டிருந்த உங்களுக்கு இனி தொட்டதெல்லாம் துலங்க வைப்பதுடன் பண வரவையும் தருவதாக அமையும். பரிகாரம்: காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்பதூர் வட்டத்தில் ஏரையூர் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். செருப்பு தைக்கும் தொழிலாளிகளுக்கு உதவுங்கள். வசதிகள் பெறும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி. இந்த குரு மாற்றம் உங்கள் இமேஜை ஒருபடி உரைத்தாலும் உடல்நல குறைவை தந்தாலும் சகிப்பு தன்மையாலும் சாதுரியமான பேச்சாலும் ஓரளவு முன்னேறவை. பரிகாரம்: தேனி மாவட்டம் குச்சனூர் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் யானை வாகத்துடன் ராஜ தோரணில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ராஜயோக தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில் கொண்டைக்கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். நலிவடைந்த விவசாயிகளுக்கு உதவுங்கள். வெற்றிகள் தேடி வரும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பரிகாரம் என்ன? இந்த குரு மாற்றம் எதிர்பாராத திடீர் யோகங்களையும் செல்வ செழிப்புகளையும் அந்தஸ்தையும் உங்களுக்கு அள்ளித்த பரிகாரம்: சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள பட்டமங்கலம் எனும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். பழைய கோயிலை புதுப்பிக்க உதவுங்கள். நினைத்தது நடக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி. இந்த குரு மாற்றம் வேலை சுமையும் பண பற்றாக்குறையும் தந்தாலும் ஓரளவு உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதாக அமையும். பரிகாரம்: சென்னை திருவொற்றியூர் வீற்றிருக்கும் வடிவுடையம்மன் ஆலயத்துக்கு முன்பு உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி வணங்குங்கள். சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உதவுங்கள். சுபிட்சம் உண்டா. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு மாற்றம் சின்ன சின்ன அலைச்சல்களையும் செலவுகளையும் தந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க உதவும். பரிகாரம்: தஞ்சாவூர் திருக்கருக்காவூர் வழியிலே உள்ள தென் குடி திட்டை உள்ள சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை சாட்டி வணங்குங்கள். அநாதை ஆசிரமங்களுக்கு உதவுங்கள். தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.